Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடிய வல்லாரையை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த துவையல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: வல்லாரை கீரை ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி இரண்டு, தேங்காய் துருவல் ஒரு கப், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், காய்ந்த மிளகாய் ஐந்து, பூண்டு பற்கள் நாலு, சின்ன வெங்காயம் பத்து, பெருங்காயம் சிறிய துண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, தாளித்து போடுறதுக்காக கடுகு உளுத்தம்பருப்பு அரை அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதில் நம்ம காய்ந்த மிளகாயும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். வல்லாரக்கீரையை வெறுமன வாயில் போட்டு மென்னாலே குடல் புண்கள், வாய் புண்கள் சரியாகும். காய்ந்த மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதில் நம்ம சின்ன வெங்காயத்தையும் பூண்டு பற்களையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கி முடித்த பிறகு இதில் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நம்ம இதில் புளி சேர்க்கக்கூடாது. புளி சேர்த்தா வல்லாரோட சத்து போயிடும். வல்லாரக்கீரையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது மலச்சிக்கல், அசிடிட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. தக்காளி வதங்கிருச்சு. இப்போ அதில் நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும் போதே நம்ம அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வல்லாரக்கீரையை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை கட்டுக்குள் வைக்கும், இதய நோயோட அபாயத்தை குறைக்கும். அது மட்டும் இல்லை, ஹை பிளட் ப்ரெஷரையும் இது கண்ட்ரோல் பண்ணும். நம்ம உடம்புல உள்ள எலும்புகளை இது வலிமைப்படுத்தும். கருவேப்பிலை சேர்த்து வதக்கி முடிச்சாச்சு. நம்ம இப்போ அதில் வல்லாரக்கீரையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வல்லாரக்கீரை பார்த்திங்கன்னா காம்போட சேர்த்து தான் போட்டிருக்கேன். வல்லாரக்கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வல்லாரக்கீரையோட காம்புலேயும் சத்துக்கள் இருக்கிறதுனால காம்பையும் நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். வல்லாரக்கீரையில் பார்த்திங்கன்னா பைட்டோ கெமிக்கல் அதிக அளவில் இருக்குது. இது என்ன செய்யும் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள செல்களோட ஆரோக்கியத்தை பராமரித்து செல்லில் எந்த சேதமும் வராமல் தடுக்கும். வல்லாரக்கீரையில் உள்ள கார்போஹைட்ரேட் நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றல் எல்லாத்தையுமே கொடுத்து நம்மளை நாள் முழுக்க சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். அது மட்டும் இல்லை, வல்லாரக்கீரை விட்டமின் ஏ, சி, பொட்டாசியம் இதெல்லாம் இருக்கிறதுனால கூந்தலோட ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப நல்லது. வல்லாரைக்கீரை இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
இது நல்லா ஆறி முடித்த பிறகு நம்ம அப்படியே அதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம அதில் தாளித்து சேர்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிச்சிட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா அதில் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிட்டு இதை நம்ம அப்படியே துவையலில் சேர்த்தடலாம். அறுபது வயசில் கூட இளமையாக திடமான எலும்புகளோடு இருக்க வல்லாரைக்கீரை உதவி செய்யுது. உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடிய வல்லாரை துவையல் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.